எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து Mahindra Yuvo Tech Plus five seven five டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra Yuvo five seven D I Tech Plus இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸோடையும் உங்களோட இன்பாக்ஸுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கிளிக் பண்ணி எதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் பிடிஓ இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு டியூவல் கிளச் ஆப்ஷன் எல்லாமே இருக்குங்க. வண்டியில் extra fitting front bumper hook bed available இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் டாப்பு கட்டவே இல்லைங்க. ரன்னிங் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு வெறும் நானூற்றி முப்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. எங்கேயுமே சேறு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. ரூட்டு மார்ஜின் மட்டும் தாங்க ஓட்டிருக்காங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. லேட்டஸ்ட்டாக எனக்கு வண்டி வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் நம்மளோட சேனலில் உங்களோட விவசாய இம்ப்ளிமெண்ட்டில் சேல் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra five seven five D I Tech Plus இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு பண்ருட்டி மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா காண்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்டை புக்காக தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. லொக்கேஷன் கடலூர் மாவட்டம் பண்ருட்டில் இருக்குங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.